ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போ நல்லாவும் இருக்கணும். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்றுக்கு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் ரெண்டு நாளைக்கு ஹாலிடேக்காக வெளியே போகிறோன்னு சொல்லி. எங்கே போகிறோன்னு சொல்லி நானும் சொல்லலை. அதுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம், நான் எங்கே போகிறேன்னு சொல்லி. வாங்க பார்க்கலாம். பசங்களுக்கும் அம்மாவுக்கும் லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நைட்டில் டிஃபனை வாங்கி கொடுத்துட்டு கரெக்ட் டைமில் நாங்கள் போய் சேர்ந்துட்டோம். இந்த கடற்கரையை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் எங்கே போயிருக்கேன்னு சொல்லி. thiruchendur முருகர் கோயிலுக்கு தான் நான் போயிருக்கேன், வேறு எங்கேயும் இல்லை. நாம் பிரம்ம முகூர்த்தத்திலேயே ஃபஸ்ட்டு தரிசனம் பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப நலந்த ஆசையாக இருந்தது. அதனால் சீக்கிரமாகவே போயிட்டோம். போயோன்னே கடற்கரையில் ஒரு குளியலை போட்டுட்டு தரிசனத்துக்காக கிளம்பிட்டோம். வாங்க தரிசனம் பண்ண போகலாம்.
But if you don't wanna tell me now, I guess I
எப்பவுமே சொல்லுவாங்க பெரியவங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி முதல்ல தரிசனமாக நம்ம பார்த்தோன்னா ரொம்பவே நல்லது பிரம்ம முகூர்த்தத்துலன்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் திருச்செந்தூரில் வந்து நாம் பிரம்ம முகூர்த்தத்தில் முதல்ல தரிசனம் நம்ம பார்த்தோம்னா ரொம்பவே நல்லது. அதனால் வந்து நான் நூறுரூவா டிக்கெட்டோட தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஃபேமிலியில் எல்லாருக்குமே நூறுரூவா டிக்கெட் தான் வாங்கினேன். ஏன்னா முதல்ல தரிசனம் எப்படியாவது நம்ம பார்க்கணும், இவ்வளோ தூரம்னு போயிருக்கோம், அதை பார்க்காம வர முடியுமா அப்படின்னு சொல்லி நூறுரூவா டிக்கெட்டை வாங்கிட்டு போய் லைனில் நின்று அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டேன். அங்கே உள்ள கேமராலாம் அலோ இல்லை. அதனால் நான் வந்து ஃபோனை கொண்டு போக முடியல. அதனால் வெளியே வந்தப்புறம் பார்க்கலாம் வாங்க.
So slow. But if you don't wanna tell me.
அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு வந்தோம். நல்லா ஒரு தரிசனம் கிடைச்சது இன்னைக்கு முருகரோடது. பார்த்துட்டு வெளியே வந்தோடனே பசங்க கிளி ஜோசியம் பார்க்கணுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கிளியை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்ததா, அதை பார்த்துட்டு ஆசைப்பட்டாங்க நாமளும் கிளிய ஜோசியம் பார்க்கலான்னு சொல்லி. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து மயில் கண்ணுக்கு தெரிஞ்சது. அதுவும் கொடிமர கீழேயே, அந்த பழைய கொடிமரம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கேயே தெரிஞ்சாங்களா, ரொம்பவே ஹாப்பியாயிடுச்சு. முருகர் தரிசனமே கிடைச்ச மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலேருந்து வந்து சக்கரம் பொங்கல் பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி நாமளும் போய் வாங்கி சாப்பிட்டு அப்படியே திரும்பி அன்னதானத்துக்காக கிளம்பிட்டேன். எப்பவுமே வந்து அன்னதானம் ரொம்ப ரேராக தான் நான் சாப்பிட்ருக்கேன் கோயிலில். ஆனால் என்னன்னு தெரியல, இந்த கோயிலில் அன்னதானம் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லி ஆசையாக இருந்தது. அன்னதானம் இந்த கோயிலில் சாப்பிடணுன்னா நாம் டிக்கெட் வாங்கணும். ஆனால் டிக்கெட் வந்து அது காசுக்கு இல்லை, சும்மா தான் கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நான் குடும்பத்தோட அன்னதானம் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்தது. நான் மார்னிங்கில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை முடிச்சுட்டு வந்ததுனால இன்றைக்கி மார்னிங் டிஃபனோட தான் அன்னதானம் கிடைச்சது. அதுவும் பொங்கல், சாம்பார், சட்னி. நம்ம ஆஃப்டர்நூனில் லஞ்சாக நம்ம சாப்பிட்டோம்னா படையலோட வந்து சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொரியல், பாயாசம் இந்த மாதிரி ஏதோ கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் காலையில் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
நாம் அன்னதானம் சாப்பிட்டோன்னே வெளியே வந்தோடனே ஆனை தெரிஞ்சது. ஆனை கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் திரும்பி வீட்டுக்காக கிளம்பிட்டோம். கடற்கரையில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வீட்டுக்காக கிளம்பலான்னு சொல்லி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கம்.